Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம காணப்போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எந்தெந்த ராசிகள் வேண்டுமோ அந்தந்த ராசிக்கு பெயருக்கு நேராக உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, அது ஒன்று. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் சஷ்டி தினம் என்பதால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வெற்றி வேலனை வழிபட்டு உங்களுக்கான காரியங்களில் வெற்றிகளை சிறப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. சந்திரனுடன் சேர்ந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்தில் சனி சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களின் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் தள்ளி போன சில காரியங்கள் உங்களுக்கு உடனடியாக நடந்து முடிந்து உங்களது மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் தொடர்ந்து நடத்த முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான நல்ல நேரம் காரணமாக எல்லா காரியங்களையும் கண்டிப்பாக நீங்கள் முடித்து விட முடியும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை முடிக்கிறதுக்கு உகந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். உங்களுடைய அனுபவ அறிவு மற்றவர்களிடம் இன்றைய தினம் சிறப்பாக வெளிப்படுத்த முடியுங்க. அதற்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதற்கான முயற்சிகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக வெற்றிகளை தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பதற்கான யோகம் இருக்கு. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல சந்தோஷமான ஒரு நாளாக அமையுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். ஆனால் முக்கியமாக நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கடுமையான நடத்தை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்பதால் கடுமையாக யார்கிட்டையும் நடந்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்குங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இரவு நேரங்களில் நீங்கள் பணத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்காக துரிதமாக செயல்படுவது ரொம்ப அவசியம். கவனமாக இருங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்க வீட்டில் உங்க குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் காதலருடன் நீங்கள் வெளியில் செல்வதாக இருந்தால் உங்களது காதல் வாழ்க்கையில சர்ச்சையான சில விஷயங்களை பேசுறதை தவிர்த்து விடுவது நல்லது. வாக்குவாதங்கள் உங்களது காதலரிடம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சீக்கிரமாக தீர்க்க முயற்சி பண்ணுங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து மன நிறைவு உங்களால் பெற முடியுங்க. பிரச்சனைகளை தீர்க்க எங்க தொடங்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்கப்பூர்வமாக சிந்திங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே திருமண வாழ்வில சில சிக்கல்களை ஏற்படுத்த பக்கத்து வீட்டுக்காரங்க முயற்சி செய்வாங்க. ஆனா உங்களுடைய உறுதியான பாண்டிங் காரணமாக உங்க வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய அந்த உறுதியான பாண்டிங்னு சொல்லக்கூடிய அந்த பிணைப்பு காரணமாக மூன்றாம் நபர் தலையீடு கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில உங்க திருமண பந்தத்தை அசைக்க முடியாத நண்பர்களே. இந்த அளவுக்கு இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சூழ்நிலையில தான் உங்க திருமண வாழ்க்கை அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் இரண்டு விதமான கலரை பயன்படுத்தலாங்க. முதலாவதாக நீங்கள் கிரே கலரை பயன்படுத்துங்க. இரண்டாவதாக பிரவுன் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட எண் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஏதாவது பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக வம்பு வழக்குகள் நிலுவையில் பெண்டிங்கில் இருந்ததுன்னா அதில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் பணிகள் எல்லாத்தையும் விரைவாக செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக உங்கள் அலுவலகத்தில் நல்ல பாராட்டுகளும் மதிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கூடும். மன நிறைவு பெறுவீங்க. பெண்டிங்கான வேலைகளை முடிப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு உருவாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரம் சார்ந்த சிந்தனை மனசுல ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் என்பதால் பயணங்களை தவிர்த்து விட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சிந்தனைகள் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த விஷயத்தையும் பொறுமையாக நீங்கள் செயல்படுவீங்க என்பதால் பொறுமை காரணமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் மனசுல சில குழப்பங்கள் இத்தனை நாள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை, என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நீட்ஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே பொறுமையால் வெற்றி காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.